தங்கப்பழத்தை என் கிட்ட இருந்து வெட்டுற, நீ அவ கிட்ட ஒட்டுற, அதுக்கு மட்டும் ஒரு ஐடியா சொல்லு.
ஊர் மக்களுக்கும் நற்செய்தி. சங்கரன்கோவில் பண்ணையார் தன் காளை அடக்குவோருக்கு தன் மகளை மணமுடித்து தருவதாக அறிவித்துள்ளார். சீறி வரும் இளங்காளையை அடக்க ஆர்வமுள்ள இளங்காளைகள்.
ராஜா, ஒரு சூப்பர் ஐடியா மாட்டிக்கிச்சு. அந்த போட்டியில நீ கலந்துக்கிற, காளையை அடக்குற, பண்ணையார் பொண்ண கவுத்தர்ற.
அப்போ பண்ணையார் பொண்ணுகிட்ட இருந்து எப்படிடா தப்பிக்கிறது?
டேய், செவ்வாய் தோசை செவில் அடிக்குது, நாகதோசை நட்டுக்கு நிக்குதுன்னு ஒரு நாலஞ்சு வருஷம் ஜவ்வா இழுத்து எஸ்கேப் ஆயிரலாம்டா. தங்கப்பழத்துக்கிட்ட இருந்து நீ தப்பிக்கிறதுக்கு இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையாது. போ, நாட்டுக்கோழியை சாப்பிட்டு நரம்பு முறுக்க ஏத்து, நல்லி எலும்ப கடிச்சு கில்லி மாதிரி களத்துல குதி. போ.
பண்ணிட்டீங்க பாஸ். நாளைக்கு நடக்க போற போட்டியில ஒருவேளை ராஜா காளை அடக்கிட்டா தங்கப்பழத்தோட காதல் வெறி இன்னும் அதிகமாகி பண்ணையார் பொண்ண கட்டிக்கோ என்ன வச்சுக்கோன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க பாஸ்?
என்னடா குழப்புறீங்க?
ராஜாவா மாடு குத்தி கொன்னுட்டா உங்க லவ் ரூட் கிளியர் ஆயிடும் பாஸ்.
அதனால பண்ணையார் காளைக்கு பதிலா பத்து மடங்கு பவர்ஃபுல்லான இன்னொரு காளையா இருக்கிறோம்.
பத்து மடங்கு பவர்ஃபுல்லான காளைக்கு எங்க போவீங்க?
இருக்கு பாஸ், முரட்டு காளை படத்துல நடிச்சது ஒரிஜினல் காளை, அதை அலங்காநல்லூர்ல இருந்து இறக்குறோம். ராத்திரியோட ராத்திரியா பண்ணையார் காளைக்கு பதிலா இந்த காளைய மாத்திரம்.
ஆளை மாத்திட்டீங்களா?
ஏய் சங்கு ஊதுறவனே இங்க வா. நிறுத்துடா, பிளான் பண்ணி என்கிட்ட வந்து ஊதுறியா?
தம்பி, ஒவ்வொரு வருஷமும் போட்டி நடக்கும் போதெல்லாம் பத்து பதினஞ்சு பாடை கிடைச்சு வரணும் பெரிய பண்ணையாரு. இந்த வருஷம் ஒரு வயதா சிக்கிருக்க. ஒத்த பணம் சொத்த பணமா போக கூடாதுன்னு பாடையை நல்லா காஸ்ட்லியா கட்ட சொல்லிட்டாரு நம்ம பெரிய பண்ணையாரு.
டேய், சிக்னல் காட்டி கூப்பிடுதடா, என்ன பண்ணுறதுன்னே தெரியலையா. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை.
ஏண்டா பசுமாட்டை பார்த்து பாட வேண்டிய பாட்டை காளை மாட்டை பார்த்தா பாடுற? என்ன பார்த்தா பொம்பளை மாதிரியா இருக்குன்னு காளைக்கு கோவம் வந்து குளவரி ஆகி குத்தி குடல புடிங்கிருச்சுன்னா என்னடா பண்ணுவேன்?
நீ எழுதி கொடுத்தியா?
எஸ்.
அண்ணன் ராஜா அவர்கள் இப்பொழுது பாய்ந்து வந்து காளையை அடக்கப் போகிறார்.
பொம்பளை மாதிரி தான்.
குட் மார்னிங் காளையா. காளையா, நான் ரொம்ப வீக்கானவன், நீ ரொம்ப ஸ்ட்ராங்கானவன். ஏதோ தெரியாம போட்டியில கலந்துக்கிட்டேன். என் உயிரையும் மானத்தையும் காப்பாத்திட்டுனா உனக்கு நான் செலை வைக்கிறேன். சிலைன்னு தலையாட்டுது. ஒருவேளை பாலிடிக்ஸ் மாடா யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். முதல்ல நீ விழு, அதுக்கப்புறம் நான் விழுறேன். விழு காளையா.
பண்ணையாரின் காலை மண்ணை காவி விட்டது. குற்றால ராஜா வெற்றி மகுடம் சூடப் போகிறார்.
என்னடா
ஏய் ஏய்,
ஏண்டா முரட்டு காலையில நடிச்ச மாடு ஒரே குத்துல குத்தி குடல கிழிச்சிருமுன்னு தொடர்றதுக்கு முன்னாடியே பொத்துன கீழே விழுந்துச்சடா.
இந்த பாருப்பா, முரட்டு காலையில இந்த மாடு நடிச்சது உண்மைதான். அந்த படம் ரிலீஸ் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அதனால பிபி, வாதம், கொலஸ்ட்ரால், அல்சர்னு எல்லா நோயும் வந்து கிடக்குப்பா.
ஏண்டா மனுஷனுக்கு வர நோயெல்லாம் மாட்டுக்கு அப்புறம் வந்துச்சு.
மாட்டை வளர்த்தவன் மிகப்பெரிய கோடீஸ்வரன். புண்ணாக்குக்கு பதிலா பிரியாணியும் புல்லுக்கு பதிலா பிரைட் ரைஸும் போட்டாக்க அப்புறம் மனுஷனுக்கு வர நோய் வராம என்னையா செய்ய? இது மட்டுமாயா, காசு இல்லைன்னு ஒரு கஷ்டத்துல கொண்டு போய் இந்த மாட்டை மார்வாடிக்கிட்டு அடமானம் வச்சுட்டு வந்தையா. அங்க என்ன ஆச்சுன்னா அவன் திங்கிற லட்டு, பூந்தி, மைசூர் பாகுன்னு எல்லாத்தையும் கொடுத்ததுனால அந்த மாட்டுக்கு சுகர் வந்து தொலைச்சிருச்சு. அப்புறம் குப்பரை விழுகாம என்னடா செய்ய?
உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
பாத்து பாத்து தம்பி, பதிமூணு வருஷமா பல வீரர்களை பதம் பார்த்த என் காளைய நீங்க பாதத்தை பிடிச்சு படுத்துக்கிட்டே ஜெயிச்சிட்டீங்களே தம்பி. அதுக்கு பரிசா பதினெட்டு வருஷமா கல்யாணமே ஆகாம இருந்த என் பொண்ண பச்சை மண்ண தங்க தாரகைய உனக்கு தார பார்த்து கொடுக்கறத அந்த சபை முன்னால சத்தியமே பண்ணிட்டேன். கூப்பிடுகிறா மண்டோதரிய.
வணக்கம். காளைய அடக்குனா யானையா பரிசா கொடுக்கிற ஒரே பண்ணையாரி வந்தாண்டா. அதுக்கு காரணம் நீ தாண்டா. தங்க பழத்துக்கிட்ட இருந்து என்ன காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இப்படி பலா பழத்துக்கிட்ட என்ன மாட்டி விட்டுட்டியடா.
மண்டோதரி அழகுல மயங்கிட்டீங்களா? ஏப்புல மச மச நிக்கிற மாலையை எடு, மாமங்கழுத்துல போடு.
ஐயோ
சீக்கிரம்
நிறுத்துமா ஐயா. நான் இந்த வித்தையை கத்துக்கிட்டதே என் குருநாதர் கிட்டதான். நியாயமா இந்த மாலையும் மரியாதையும் அவரை தான் போய் சேரணும்.
அது யாரப்பா உன் குருநாதர்?
இவர்
ஐயா, நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல, எனக்கு எதுவுமே தெரியாது.
பாக்குறேன்.
ஏன் இப்படி பதறாரு?
இவருக்கு ரொம்ப தன்னடக்கம் அதிகம். மாலையை சீக்கிரம் சாத்த சொல்றேன்.
வேணாம், வேணாம், வேணாம். ஐயோ, ஐயா, எனக்கு எதுவுமே தெரியாது.
குட்டிக்கரண அடிக்காதீங்க தம்பி, தைரியமாயிருங்க.
ஆள விடுங்க ஐயா.
அவருக்கு ஒரு ஆறுதல் பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. டாய் கூப்பிடுங்கடா நம்ம குண்டோதரிய. நாளைக்கு காலையில உங்க ரெண்டு பேருக்கும் என் பொண்ணுங்களுக்கும் கல்யாணம்.
கல்யாணம்.
டாய் மாப்பிள்ளைகளை தூக்கிட்டு போய் கல்யாண மண்டபத்துல அடிச்சு வைங்கடா. தூக்குங்கடா.
சாமி, முகூர்த்தத்துக்கு இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு சாமி?
இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு.
கொஞ்ச நேரம் தான் இருக்கா?
ஆமா.
ஊதுறவுல இருந்து ஓதுறவ வரைக்கும் அத்தனை பேர் அருவாள் கைமா அலையிறாங்கடா. இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
என்னடாச்சு? ஐயோ காக்கா வலிப்பு வந்துருச்சு. ஐயோ காக்கா வலிப்பு வந்துருச்சு. அம்மா காக்கா வலிப்பு வந்துருச்சு.
ஐயோ, என்னடா நடக்குது? மாப்பிள்ளைங்களுக்கு என்னடா ஆச்சு? என்னடா வேடிக்கை பார்த்துட்டு வெறும் பசங்களா? கையில அருவாளை கொடுத்து ஆஃப் பண்ணுங்கடா, ஆஃப் பண்ணுங்க.
ஐயோ அருவா பிடிச்சவனே காக்கா வலிப்பு அதிகமாயிடுச்சே.
அம்மாடி, கவலைப்படாதீங்க, இது காக்கா வலிப்பா இருந்தா கத்திய கொடுத்தோன்னா நின்னு இருக்கும். இது அண்டங்காக்கா வலிப்பு. அருவாளை எடுத்து நடு முதுகுல நச்சுன்னு ஒரு கிளி கிழிச்சா காக்கா வலிப்பு பறந்து போயிடும். கிளிங்களா?
காக்கா வலி போயிடுச்சு.
போயிடுச்சு.
எப்படி வந்துச்சுன்னு தெரியல, எப்படி போச்சுன்னு தெரியல.
எப்படி போச்சு தெரியல.
இல்லடா ஐ
ஆமா,
ஆண்டவனுடைய திருவிளையாடலை பாத்தீங்களா மாப்பிள? ஏன் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் காக்கா வலிப்பு இருக்கிற மாதிரியே ஆண்டவன் உங்க ரெண்டு பேரையும் படைச்சிருக்கிறான்.
அந்த காக்காங்களுக்கு காக்கா வலிப்பு வேற. கிழிஞ்சது கிருஷ்ணகிரி, உடஞ்சது உளுந்தூர்பேட்டை.
தத்துவம் சொன்னது போதும்டா, இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றோம்.
ஒண்ணுக்கு மாமா, எங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னா ஒண்ணுக்கு வருது. போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வரட்டுமா?
ஆஹா, இதே ஒற்றுமை தான் என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இருக்கு. சந்தோஷமா போயிட்டு வாங்க மாப்பிள்ளைங்களா.
போடா குரங்கு. டேய், நான் உனக்கு என்னடா பாவம் பண்ண? பொண்ணு மலத்துக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட கோத்து விட்டியடா.
சுமாரா வாழும் மண்டோதரி அது மேனேஜ் பண்ற மாதிரி இருக்கா. யாழு குண்டோதரி கோட்டா சீனிவாச ராவ் மாதிரி இருக்காளா. நினைச்சாலே குலை நடுங்குது, காது அடைக்குது, கண்ணு இருட்டுது, வாயெல்லாம் நுர தள்ளுற மாதிரி இருக்குடா.
இதுக்கெல்லாம் காரணம் யார்? விட்டுருக்கா.
ஏய், மேல பார். ம்.
சரிக்கா. ஐயோ, தாலி கயிறு தாம்பு கயிறா மாத்தி கொடுத்துட்டாங்களடா.
ஐயர் அருணாள் மாதிரி உட்கார வச்சிருக்காங்கடா.
எங்களை காப்பாத்த யாருமே இல்லையா?
ம்.
ஆறு வருஷம் ஆச்சு. கல்யாணம் ஆன உடனே துபாயில வேலை கிடைச்சங்கிறதுக்காக நான் போயிட்டேன். போன மாசம் தான் வந்தேன். என் பொண்டாட்டிக்கிட்ட என்னால போக்குவரத்து சரியா வச்சுக்க முடியல.
பார்த்தாலே தெரியுது.
ஓடி ஓடி சம்பாரிச்சு சொத்து நிறைய சேர்த்து வச்சிருக்கேன். அதை உட்கார்ந்து அனுபவிக்க ஒரு வாரிசு இல்லாம போயிடுமோன்னு பயமா இருக்கு.
Main board out. Fees கேரியரை மாத்திடலாம். இப்பெல்லாம் இதுக்கு அட்வான்ஸா நிறைய மெடிசின்ஸ் வந்திருக்கு. நீங்க போய் மூணாவது வார்டில் படுங்க, உங்களுக்கு ஊசி போடுவாங்க.
டாக்டர் லைட் தெரியுமா டாக்டர்?
ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் மாதிரி பிரகாசமா எரியும்.
தெய்வமே நன்றி சொல்வே.
முடியட்டும் முடியட்டும் முடியட்டும்.
ஐயோ பீஸ் கட்ட.
நர்ஸ்.
Yes doctor.
மூணாவது வார்டில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு இந்த இன்ஜெக்ஷனை போடுங்க.
Ah okay doctor.
ஏய் ராஜா, உங்க அண்ணன் வரான்டா, அப்படியே தப்பிச்சு போயிரு.
அம்மு, உங்க அம்மா வீட்டுக்கு போயிடாத. சொன்னா கேளு. பால் பொங்க நேரத்துல பானை போட்டு உடைச்சிடாத. டாக்டர் பீஸ் கட்ட மாத்ததுக்கு பதிலா ஜெனரேட்டர்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன்னாரு. அம்மு, ஐயோ. ஆஹா, ஊசிய மாத்தி போட்டுட்டாளே. ஆஹா, ஊசி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அந்த ஊசியோட எஃபெக்ட ஒரிஜினலா நான் நேர்லயே பார்த்துட்டேன்.
ஆ ஆ
உடனே எனக்கு ஒரு ஊசியை போட்டு என் குடும்பத்துக்கு ஒரு குத்து விளக்கு ஏத்தி வைங்க.
சாரி, அது வெரி ரேர் இன்ஜெக்ஷன் ஒன்று தான் இருந்தது. வரத்துக்கு இன்னும் மூணு மாதம் ஆகும்.
அப்படின்னா என் நிலைமை Power கட்டா?
As usual power cut.
மறுபடியும் பவர் கட்டா?
கோவிலா எனக்கா? நல்லா பெருசா காட்டுங்கடா. நிகிதா,
அக்கா
எங்க போற?
ஷாப்பிங்.
ஜாக்கிரதை.
ம்
டாய்,
அக்கா.
அவ எங்க போறான்னு ஃபாலோ பண்ணுங்கடா.
சரிக்கா.
ஃபோன் பண்ணி இங்க தானே வர சொன்னா, எங்க போனா?
அக்கா நம்மளை சந்தேகப்பட்டு அடியாளுங்களை அமைச்சிருக்கா. இப்போ நம்ம ராஜா கிட்ட பேசினா அவருக்கு ஆபத்து. இப்போ என்ன பண்றது? ஐ, ராஜாவோட ஃப்ரெண்ட் நிக்கிறான். இவனை பலிகடை ஆக்கிட வேண்டியதுதான்.
பழைய காதல் பூ பூக்கும் நேரம் நெருங்கி விட்டது.
ஹாய் செல்லம். அட ஒண்ணுதான், வாடா செல்லம். என்னடா அப்படி பாக்குற? நிஜமா தான் சொல்றேன், I love you டா.
நீ என்ன அன்னைக்கு குற்றாலத்துல ராஜாவை லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தியே,
ம் அவனும் கருப்பு, நீயும் கருப்பு. ஆனா உன்கிட்ட இருக்கு பொறுப்பு, அதனால எனக்கு அவன் மேல வெறுப்பு.
செருப்புல அடிச்ச மாதிரி உன் காதலை நீ சொல்லிட்ட. இந்த நெருப்பு திடீர்னு பத்திக்கிறதுக்கு காரணம்
எல்லாம் ஒரு பேக்ரவுண்ட் தான்.
பேக்ரவுண்டா?
ஆமா, எங்க அக்கா நம்ம காதல டெஸ்ட் பண்றதுக்கு நிறைய அடியாட்களை அனுப்பியிருக்கா. அவனுங்க உன்னை புடிச்சு உன் பெண்ட கழட்டினாலும் மண்டைய உடைச்சாலும் நெஞ்ச பொளந்தாலும் சரி, நீ வாயை திறந்து ஆன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது. நீ சிந்துற ஒவ்வொரு துளி ரத்தமும் நம்ம காதல் செடி மரமாகறதுக்கு உரமா இருக்கணும்.
கத்திய வச்சு குத்துனாலும் கூட ரத்தம் வேணா வரும், சத்தம் வராது. போ போ.
ம், மாட்டணும்.
காதல் வைரம் பாஞ்ச உடம்புடா நீங்க.
ஹலோ, காஃபி ஷாப்ல.
ராஜா எங்க இருக்க? எங்க அக்காவோட ஆளுங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க.
அப்புறம் என்னாச்சு?
உன் ஃப்ரெண்டு கிளிய அவங்க கிட்ட கோத்து விட்டுட்ட.
ஏய் பாவம்,
நம்ம காதலுக்காக இந்நேரம் அவர் ரத்தம் சிந்திக்கிட்டு இருப்பான்.
ரத்தமா?
ஏய், இன்னும் நீ உயிரோடவா இருக்க?
நம்ம காதலுக்காக நான் சிந்தின ரத்தத்தை நீ உன் காதலுக்கு யூஸ் பண்றியா?
காதலா? உன்னையா? உன் காமெடிக்கு ஒரு அளவே இல்லையா?
அப்போ கருப்பு பொறுப்பு நீ
போடா பருப்பு. அங்க பாரு, செகண்ட் ரவுண்டுக்கு வந்துட்டானுங்க. அட பாவி, அன்னைக்கு ஊசி மாத்தி போட்டதுக்காக அப்படி பண்ண, இன்னைக்கு பப்ளிக் பிளேஸ்ல இப்படி நடந்துக்கிற? உனக்கு இதே வேலையா போச்சு. உன்னை
கத்தாத இரு, பிடிக்கிற வரைக்கும் இரு, புடிச்சு காமிக்கிறேன். ஒரு நிமிஷம். அம்மாட்டிடுச்சு. இங்க பார் மீன்.
எனக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்து அடி வாங்க வச்ச அவன் சிம் கார்டே மாத்திட்டான் பார். உன் பேட்டரி ஒயரை கழட்டி விட்டுட்டு அவன் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.